வணக்கம், நான் உங்கள் சுகுமார். நடிகர் பிஜிலி ரமேஷ் அவர்கள் இன்றைக்கி காலையில் காலமாயிட்டார். ஸோ இந்த செய்தி உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். இவரை வந்து எப்படி நடிகர் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்லி தேவையில்லை, உங்கள் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். விஜே சித்து அப்படின்ற ஒரு ப்ராங்க், இவர் வந்து இப்போ வந்து தனியாக வந்து சேனல் ஆரம்பித்து ப்ராங்க் பண்ணியிருக்காரு. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக் ஷிப் அப்படின்ற சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ராங்க் வீடியோஸ்லாம் வந்து நிறைய போட்டிருந்தார். ஸோ அப்படி வந்து இருக்கும்போது ஒரு நாள் இவரை வந்து மீட் பண்ணுறாரு, பிஜிலி ரமேஷ் அப்படின்ற இவரை வந்து மீட் பண்ணி ப்ராங்க் பண்ணுறாரு. அப்படி ப்ராங்க் பண்ணும்போது இவருடைய அந்த வெகுளித்தனமான பேச்சு அது பார்த்தீங்கன்னா வந்து அந்த வீடியோ வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஹிட்டுக்கு வந்து கொண்டு போகுது. இவருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பல சேனல்களில் பார்த்தீங்கன்னா வந்து வாய்ப்பு வந்து கிடைச்சிது. ஸோ இப்படி இருக்கும்போது நல்லா வந்து ஒரு ஃபார்முக்கு வந்தார். நல்லா பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைச்ச அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திட்டு நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அதுக்கப்புறமா ரொம்பவே மோசமான கண்டிஷனில் இருந்தார். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நான் வந்து இந்த வீடியோ போடல. ஸோ இதிலிருந்து 2 நாளைக்கு முன்னாடி அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கடைசியாக வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ போய் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து பேச கிடையாது, அவங்களுடைய மனைவி அவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய சன் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய மனைவி தான் பார்த்தீங்கன்னா முழுக்கவே வந்து பேசியிருப்பாங்க. அந்த வீடியோவில் நம்முடைய பிஜிலி ரமேஷ் அவர்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அந்த மனுஷன் இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. பிஜிலி ரமேஷ் அவர்களும் அதே மாதிரி நம்முடைய விஜய் சித்து அவர்களும் வந்து அந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு ஃப்ராங்க் வீடியோ பேசியிருப்பாங்கள்ல, அதை போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கண்ணில் தண்ணியே வரும். ஸோ அந்த மாதிரி இந்த வீடியோவில் அவங்க ஒய்ஃப் கொடுத்த இன்டர்வியூஸ் வந்து ரொம்பவே வந்து மோசமாக இருந்தது. நம்மளுக்கே வந்து ஃபீலிங் வரக்கூடிய விதமாக வந்து இருந்தது. என்ன ஆச்சு பிஜிலி ரமேஷுக்கு, ஏன் வந்து இந்தளவுக்கு வந்து உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்னா குடிப்பழக்கம் தான். இவரே வந்து நிறைய சேனல்களை வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நான் என் வாழ்க்கையில் பண்ண தவறான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த குடிக்கிற பழக்கம் தான். இந்த மாதிரி இவர் சேனலுக்கு வரத்துக்கு முன்னாடி வரைக்குமே வந்து, அதாவது சேனலுக்கு வந்த பிறகு வந்து அந்த குடிக்கிறத வந்து குறைச்சிட்டாரு. ஆனால் இந்த சேனல் இந்த மாதிரி மீடியா அப்படின்னு சொல்லிட்டு இதற்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடி வந்து அதிகப்படியாக வந்து இவர் வந்து எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அதை தான் வந்து அவர் நிறைய இடங்களில் வந்து சொன்னார், நிறைய சேனல்களில் கூட சொன்னார். நான் பண்ண தப்பு, நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வரத்துக்கு முன்னாடி வந்து எக்கச்சக்கமாக வந்து குடித்தேன். அப்படி குடித்ததோட விளைவாக தான் எனக்கு வந்து அடிக்கடிக்கு வந்து இந்த உடல்நிலை வந்து ரொம்பவே வந்து மோசமாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல இன்டர்வியூவில் கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போ எப்படி நம்முடைய பிஜிலி ரமேஷ் அவர்கள் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னா, ஸோ அவர் அந்த கடைசியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்களே, அந்த வீடியோவில் பார்த்தோம்னாவே தெரியும் அவருடைய கால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நல்லா வீங்கி போயிருக்கும். வயிறு முழுக்கவே வந்து நல்லா வந்து வீங்கி போய் நல்லா தொப்பை மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து வீங்கி போயிருக்கும். கை கால் முகம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து வீங்கி போயிருக்கும். அவருடைய உடல் எடை அப்படின்னு பார்க்கும்போது 45லேருந்து ஒரு 50 கேஜி இருக்கும். ஆனால் அந்த கை கால் வீக்கம், அந்த வயிறு வீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 70-75 கேஜி வந்து கூடி போயிருக்கும். ஸோ அந்தளவுக்கு அவருடைய அந்த உடல் பார்த்தீங்கன்னா வந்து ஊதி போயிடுச்சு. அவரே அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி இந்த ஒரு குதிரை இருக்குது அப்படின்னா அந்த குதிரை வந்து எவ்வளோ நாள் ஓடும்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது, அந்த குதிரை எப்போ வேணாலும் நிற்கலாம்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து எங்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். அதாவது அந்த குதிரை யாரா அப்படின்னா நம்முடைய பிஜிலி ரமேஷ் அவர்கள் தான். இவர் வந்து எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் மூச்சு வந்து போயிடலாம்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து எங்கிட்ட நேரடியாகவே சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தார். அவர் சொல்லி 2 நாள் கூட ஆகலை, இன்றைக்கி வந்து இறந்துட்டார். இவருடைய இறப்பின் மூலயமாக நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு டான்ஸர் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டார். அதே மாதிரி இப்போ இவர் வந்து இறந்து போயிருக்காரு. ஒரு சில நபர்கள் வந்து இறக்கிறதுக்கான மிக முக்கிய காரணமே என்ன அப்படின்னா வந்து ட்ரிங்க் தான். இந்த சரக்கு, ஏதாவது ஒரு போதை பழக்கத்திற்கு, ஏதாவது ஒரு தவறான பழக்கத்துக்கு வந்து அடிமையாகிறதுனால தான் இவங்களுடைய அந்த லைஃபே பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டு மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் ஆயிடுது. இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்காங்களான்னு சொல்லிட்டு யாருக்குமே அடையாளம் தெரியாத ஒரு இடத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு ரேஞ்சு, இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியக்கூடிய அந்த ஒரு லெவலுக்கு வந்து ஒரு பீக்குக்கு வந்து ஒரு டாப்புக்கு வந்து அதுக்கப்புறமா அப்படியே வந்து சட சடன்னு பார்த்தீங்கன்னா வந்து விழுந்து போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு விழுந்து போயிட்டாங்க. அந்த டான்ஸர் ரமேஷ்னு நினைக்கிறேன் ஒரு பேர். அதே மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி தான் நல்ல ஒரு பீக்கு வந்தார். பீக்கு வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சடனாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபால் ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து இறந்துட்டாருன்றப்ப நம்ம வந்து அதை வச்சு என்ன சொல்கிறது, வியூஸுக்காக வந்து ஒன்றும் பேசுறது கிடையாது. அந்த வீடியோ போகிறதுக்கு மிக முக்கிய காரணமே என்ன தான், குடி தான். எந்த அளவுக்கு வந்து ஒரு குடி வந்து அதிகமாக வந்து போகுதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்முடைய உடலில் நம்மளே வந்து கெடுத்துட்டு வரோம். எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இன்டர்வியூவில், அந்த கடைசியாக பார்த்த இன்டர்வியூவில் அவங்க மனைவி வந்து ஒரு பக்கம் பேசிகிட்டு இருப்பாங்க. எவ்வளோ செலவுனாலும் சரி என் புருஷனோட உயிரை வந்து காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்டேன். ஆனால் டாக்டர் வந்து இல்லை, இவ்வளோ செலவாகும், அவ்வளோ செலவாகும், ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆகும்னு சொன்னாங்க. அவங்க வந்து பல்லு கடிச்சிட்டு கொஞ்சம் வந்து பேசுகிறாங்க. கையில் அமௌண்ட் இல்லைன்றது வெளிப்படையாக வந்து அவங்களால சொல்ல முடியல. கொஞ்சம் வந்து அவங்க யோசிச்சு யோசிச்சு பேசக்கூடிய அந்த விஷயம்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதனால எனக்கு ரொம்பவே வந்து பர்சனலாக கஷ்டமாக இருந்தது என்ன அப்படின்னா, பிஜிலி ரமேஷ் அவங்களுடைய பையன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க வயசு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 12ஓ இல்லை 13ஓ 10th maybe படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த சின்ன பையன் இப்போ வந்து அவங்களுடைய அப்பா வந்து இழந்துட்டாங்க. ஸோ அந்த பையன் வந்து என்ன பண்ண போகிறாருன்றது வந்து அவனுடைய லைஃப்பில் இது வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சத்தியமாக வந்து உணர முடியல. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அது கடவுள் விட்ட வழி தான். அந்த பையனுக்கு என்ன நடக்க போகுது, அவங்க எந்த மாதிரி இனிமேலுக்கு ஏதாவது தொழிலுக்கு போக போகிறாங்களா, எப்படி அவங்களுடைய ஃபேமிலியை வந்து ரன் பண்ண போகிறாங்கன்றது வந்து அடுத்த விஷயம். ஆனால் அந்த பையனை மனசில் வச்சு அவர் வந்து அந்த குறிப்பிட்ட வயசுலேருந்தே குடிக்காமல் ஒரு டீனேஜ் பருவத்துலேருந்து குடிக்கணும் அப்படின்றப்ப அளவாக ஏதோ கஷ்டத்துக்கு குடிப்பாங்க. நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி குடிக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஏதோ ரொம்ப பெயினாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு குடிக்கிற ஆட்கள் பரவாயில்ல. ஆனால் நான் எப்பயுமே வந்து குடிப்பேன், டெய்லியும் வந்து ஒரு கட்டிங் போட்டால் தான் எனக்கு தூக்கமே வரும்னு சொல்லிட்டு ஒரு கட்டிங் போடுறேன், ஒரு குவார்ட்ரு போடுறேன், ஒரு இதை போடுறேன், அதை போடுறேன்னு சொல்லிட்டு வயிற்றுல இருக்கிற அந்த கிட்னி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து நோக்கடிச்சு சாகடிச்சு அதுவே பார்த்தீங்கன்னா வந்து ஆளை வந்து உருக்கி போட்டுரும். அந்த மாதிரி தான் நம்முடைய பிஜிலி ரமேஷ் அவருடைய கிட்னி வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அவர் வந்து பிழைப்பதற்கான சாத்தியக்கூறுகளே வந்து இல்லைன்ற ஒரு கண்டிஷனுக்கு வந்ததுனால தான் டாக்டர்களும் அந்த ஒரு வார்த்தையை வந்து சொன்னாங்க. இன்றைக்கி அவர் வந்து இறந்துட்டாரு. நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கலாம். இருந்தாலுமே இவரை பார்த்து நம்ம எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கணும், ஒரு குடி அப்படின்றது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு குடும்பத்தை வந்து அழிச்சிட்டு போகும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்தது ஒரு உதாரணம்னு சொல்ல மாட்டேன். இவரை பார்த்து நம்ம நம்ம குடும்பத்தை வந்து இந்த மாதிரி விட்டுறக்கூடாது, நம்ம நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்றணும். அவரும் வந்து பல இடங்களில் சொன்னார், நான் அப்போ பண்ண தப்புக்கு நான் வந்து இப்போ வருத்தப்படுறேன், தயவு செஞ்சு என்னை ஃபாலோ பண்ணுறவங்க யாரும் வந்து குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து பல இடத்துல ரெக்வஸ்ட் வச்ச அந்த விஷயங்களும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவர் இறந்ததை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.